நாமக்கல் மாவட்டத்தில் பரந்து விரிந்த பசுமையான மலைகளில் ஒன்றாக தலைமலை காப்புக்காடு விளங்குகிறது. சுமார் ஆறு ஆயிரத்து அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்து முன்னூறு அடி உயரத்தில் இந்த மலை அமைந்துள்ளது. இது கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாகவும் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதி திருச்சி மாவட்ட எல்லையுடன் இணைந்தும் உள்ளது. மூலிகைகள், பசுமையான மரங்கள், பல்வேறு வகை செடிகள் என இயற்கை செழித்து நிறைந்த இந்த மலையின் உச்சியில் சுமார் மூன்று ஆயிரத்து இருநூறு அடி உயரத்தில் புகழ்பெற்ற சஞ்சீவராய பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. நாயக்கர் ஆட்சி காலத்தில் இக்கோயில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. ராமாயண காலத்தில் போரின் போது ராமர், லட்சுமணர் மற்றும் வானர படை பிரம்மாஸ்திர தாக்குதலால் மயக்கமடைந்தனர். அவர்களை காப்பாற்ற அனுமன் சஞ்சீவி மலையை எடுத்து வந்தார். அந்த மலையில் இருந்த மூலிகைகளின் வாசத்திலேயே ராமரும் மற்றவர்களும் குணமடைந்தனர். அந்த மகிழ்ச்சியில் அனுமன் மலையை எரிந்ததாகவும் அது ஏழு துண்டுகளாக சிதறி விழுந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. அந்த ஏழு துண்டுகளில் ஒன்றாகவே இன்று காணப்படும் தலைமலை இருக்கிறது. மலையின் தலை போன்ற உச்சி சிகரத்தில் கோயில் உள்ளதால் தலைமலை என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மலையின் நான்கு பக்கங்களிலிருந்தும் சஞ்சீவராய பெருமாள் கோயிலுக்கு செல்லும் பாதைகள் உள்ளன. அவை அனைத்தும் கன்னிமார் சோனை கருப்பண்ணசாமி கோவில் அருகே ஒன்றிணைகின்றன. அங்கிருந்து செங்குத்தான படிக்கட்டுகள் வழியே மேலே ஏறி செல்லும் போது பெருமாளின் சன்னதியை அடையலாம். மலை உச்சியில் உள்ள கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வெங்கடாசலபதி அருள் புரிகிறார். மூலவரின் பின்புறமாக சுயம்புவாய் தோன்றிய சஞ்சீவராய பெருமாள் காட்சியளிக்கிறார். ஒரு காலத்தில் ஒரு விவசாயியின் காராம்பசு காணாமல் போனது. பசுவை தேடி சென்ற விவசாயி காணாமல் போன பசுவின் மடியில் ஒரு சிறுவன் பால் குடிப்பதைக் கண்டு அதை தன்னுடைய பண்ணையாரிடம் போய் சொல்கிறார். அந்த இரவு பண்ணையாரின் கனவில் வைகுண்ட பெருமாள் சங்கு சக்கரதாரியாய் தோன்றி பசு சிறுவனுக்கு பாலூட்டி கொண்டிருந்த மலையின் உச்சியில் தனக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படி மலையின் உச்சியில் கோயில் எழுப்பப்பட்டதாக நம்பப்படுகிறது. இங்கே வழிபடுவோர் தங்கள் நேர்த்திக்கடனாக கன்று குட்டிகளை காணிக்கையாக பெருமாளுக்கு சமர்ப்பிக்கின்றனர். மேலும் சில பக்தர்கள் மிகவும் அபூர்வமாகவும் ஆபத்தானவையாகவும் கருதப்படும் ஒரு வழிபாட்டு முறையை பின்பற்றுகின்றனர். கோயிலின் வெளிப்புற சுவரின் விளிம்பில் வெறும் நான்கு அங்குல அகலமுள்ள இடத்தில் உயிரை பணயம் வைத்து நடந்து வலம் வருகின்றனர். இதை தலைமலை கிரிவலம் என்கிறார்கள். ஆனால் இந்த செயலில் சிலர் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவங்களும் நடந்துள்ளன. அதனால இது மிகவும் அபாயகரமான வழிபாட்டு முறையாகவே கருதப்படுகிறது.